வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தமிழ்நாட்டு அரசியல் களம் இப்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம் வந்து ஒவ்வொரு கட்சியிலும் யார் யாரெல்லாம் சேர்த்துக்கலாம், யார் யாரை வந்து சேருவாங்க, என்னென்ன நடக்கும், இவங்க யார்கிட்ட இருப்பாங்க, அவங்க யார்கிட்ட இருப்பாங்க அப்படின்னு பரவலான பல பல விஷயங்கள் இருந்தாலும் திமுக கூட்டணி வந்து ஏற்கனவே கடந்த தேர்தல்களில் அவங்க இருந்த அந்த கட்டுக்கோப்பான கூட்டணியோட நிலைமை இதுவரைக்கும் உடையாமல் இருக்கிறது. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த கூட்டணியில எந்த விரிசலும் இல்லை, எந்த பஞ்சாயத்தும் நடக்கல. நடத்துவதற்கு கூட்டணி உடைப்பதற்கு பல கட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தாலும் இது வரைக்கும் அப்படி எந்த விஷயமும் நடக்காம கூட்டணி பேச்சுவார்த்தை யார் யாருக்கு எவ்வளவு சீட் கொடுக்கலான்னு ஸ்மூத்தா ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது வந்து தேமுதிகவுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளரை மாறி இருக்க பிரேமலதாவுடைய திடீர் அறிவிப்பு, அதனுடைய பின்னணி என்ன, என்ன காரணம், பாமக இப்போ என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க, அந்த பாமகவுடைய கூட்டணி ஸ்டாண்ட் என்னவா போயிட்டு இருக்க போது, இது குறித்து பேசுவதற்கான இந்த வீடியோவுடைய நோக்கம் தான். வேற ஒன்றும் விஷயம் இல்லை. வீடியோவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் வந்து முக்கியமாக மிகப்பெரிய எங்களுக்கு ஆதரவாக பலமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நாங்கள் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல் நிலவரம் வந்து சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரியாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரியாகவுமே இருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரே நிலைப்பாட்டில் இருக்க மாட்டாங்க. மக்கள் வந்து மாறி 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 தான் வந்து வாக்களிப்பாங்க. ரெண்டாவது, ரொம்ப தெளிவாக கிளவரா யாரை இந்த நாட்டில் வந்து பிரதமராக உட்கார வைக்கணும், யாரை இந்த மாநிலத்துடைய முதல்வராக உட்கார வைக்கணும்ன்றது மக்கள் ரொம்ப தெளிவாகவே வந்து திட்டமிடுவாங்க. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட மிகப்பெரிய சவால் ஒன்று இருக்கு. நாடு முழுக்க அந்த சவால் இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டில் அந்த பெரிய அளவுக்கு பெரிய எதிர்ப்பு, நாடு முழுக்க இருக்கிற எதிர்ப்பலையினுடைய மைய புள்ளியா இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் குறிப்பாக இந்த modi சர்க்காருடைய ஆட்சியினுடைய 10 வருஷ லட்சணம் வந்து தெளிவாக எல்லா நாட்டு முழுவதும் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நாட்டு மக்களுக்காக எந்த நன்மையும் இதுவரையும் செய்யாம வாயிலேயே வெறும் வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்காங்க. அவர் பேசிய சில வார்த்தைகள் இப்போ பெரிய ட்ரோல் மெட்டீரியலா பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எந்த நம்பிக்கையில modi அதை சொல்லுகிறார் அப்படின்றது தான் நமக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியாகும். அதே நேரத்துல ஏதோ ஒரு உள்ளடி வேலை, ஏதோ ஒரு வந்து உள்ள ஒரு விஷயத்தை வச்சுதான் இந்த தைரியமாக அந்த பேச்செல்லாம் வெளிப்படுத்துறார் அப்படின்னு. அப்படி என்ன அவர் பேசிட்டாரு அப்படின்னு பார்த்தா, அவர் பேசிய வார்த்தை வந்து, நாங்க பார்லிமெண்ட்ல பேசுறாருங்க, நாங்க வந்து 370 இடங்களில் ஜெயிப்போம், கூட்டணி எங்களுடைய என்டிஏ கூட்டணி 400 இடங்களில் ஜெயிக்கும். அதாவது நாடு முழுக்க அவங்க கூட்டணியில் இருக்கிற நபர்கள் வந்து 30 இடத்துல தான் ஜெயிப்பாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நாடு முழுக்க அவங்க கூட்டணியில் இருக்கிற பல கட்சிகள், கூட்டணி கட்சியா இருக்கிற பலரும் 30 இடத்துல தான் ஜெயிக்க முடியுமா? ஆனால் பாஜக மட்டும் தனித்து 370 இடங்கள்ல ஜெயிக்குமா? எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ள ஒழிச்சிட்டு எந்த தைரியத்தில் 170 இடங்களை ஜெயிப்போம்னு அவர் அறிவிக்கிறாருன்னே தெரியல. ஏன்னா இந்த நாட்டு மக்களுக்காக ஒரு நன்மையும் பாஜக செய்யல. 2014 ஆட்சியை பிடிக்கும் போது சிலிண்டர் விலை 350 ரூபாய் தான் இருந்துச்சு. இப்போ 1200 ரூபாயை தாண்டிடுச்சு. இது ஒன்னே போதும் இவங்களை தோற்கடிக்கிறதுக்கு. அப்ப நான் இவருக்கு என்ன அந்த தைரியம், எங்கிருந்து இந்த நம்பிக்கை வந்திருக்குன்னா ஒரே ஒரு விஷயம்தான், இவிஎம் மிஷின் மீது தான். இவிஎம் மிஷின்ல தில்லு முள்ளு திருட்டுத்தனம் பண்ண முடியும்னு இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற பல்வேறு சர்வதேச வளர்ந்த நாடுகள்ல தெளிவுபடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்துல கூட அமெரிக்காவுல அந்த மிஷினை எப்படி ஹேக் பண்ணலாம், என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்ன்றதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆனால் நாங்கள் இவிஎம் மூலமா தான் தேர்தலை நடத்துவோம்னு பாஜக ஒத்த காலில் நிக்குது. அந்த அடிப்படையில தான் இவங்க வந்து மார்த்தட்டுறாங்க. மக்கள் எதிரான மனநிலையில இருந்தா கூட எங்களுக்கு மிஷின் மேல நம்பிக்கை இருக்கு, நாங்க ஜெயிச்சிருவோம். ஆல்ரெடி ஃபீட் பண்ணி வச்சுட்டு இவங்க ஜெயிக்கிறதுக்கு எதுக்கு தேர்தல் நடத்துறாங்க? நாங்க தான் சர்வாதிகாரின்னு சொல்லி போயிடலாமே. ஆனால் உண்மையிலேயே இந்த முறையும் மீண்டும் இந்த மாதிரி தில்லுமுள்களுக்கு இடம் கொடுத்து அவர்கள் ஆட்சியை பிடித்து விட்டால் இனி இந்த நாட்டுல பாஜகவை யாராலும் வெல்ல முடியாது. பின்வாசல் வழியா வந்தவனே என்ன பண்ணுவான், முதல்ல யாரெல்லாம் எதிராளியோ அவனுக்கு எல்லாருக்கும் வந்து தண்டனை கொடுத்துருவான். அதுக்கப்புறம் எந்திரிக்கவே முடியாது. அதுதான் அவர் சொல்றாரு, இந்த முறை நாங்கள் 370 இடங்களில் ஜெயித்து வெற்றி பெற்ற பின்னாடி நாட்டின் அடுத்த கட்ட நடவடிக்கை வளர்ச்சி குறித்து 1000 ஆண்டு கால திட்டம் வந்து போடுவாங்களாம். பயங்கர காமெடியா இருக்குல்ல. இதுதான் கடந்த வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம். இது முன்னாடி சொல்லிட்டு தான் அடுத்த கட்டத்துக்குள்ள போகணும்ன்றது. ஸோ இவிஎம் மிஷின் மூலமா தான் இவங்க இந்த வெற்றியை பெறுவதற்கு திட்டம் தீட்டுகிறார்கள் என்று பட்டவர்த்தனமாக வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. ஸோ இது பெரிய பித்தலாட்டத்தினுடைய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். நாம உஷாரா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். தமிழ்நாடு அரசியல் நிலவரம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, தமிழ்நாடு அரசியல் நிலவரத்துல ரொம்ப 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 பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது வந்து நாங்க தான் சொல்லி ஒரு ஒருத்தரும் தனித்தனியா சொல்லிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப அதிகமா மார்த்தட்டுறது கேப்டன் விஜயகாந்தனுடைய மறைவுக்கு பின்னாடி தேமுதிக தான். ஏன்னா கேப்டன் விஜயகாந்தனுடைய மறைவு அந்த நேரத்துல அந்த அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக லட்சோப லட்சம் மக்கள் வந்து வந்தாங்க, திரண்டு வந்தாங்க. அந்த வந்த மக்களுடைய எண்ணிக்கை மட்டும் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் படி, பிரேமலதாவுடைய ஸ்டேட்மெண்ட் படி, அன்று மாலையே தகனம் அந்த உடல் அடக்கம் செய்யப்பட்ட அன்று மாலையே அவங்க மைக் பிடிச்சி பேசும்போது 15 லட்சம் பேர் வந்து கேப்டனுடைய அஞ்சலி செலுத்துவதற்காக வந்தாங்க. அப்ப யாருக்கோ சூசகமாக எங்க பின்னாடி 15 லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லாம சொன்னாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு உண்மை தெரியாது. வந்த கூட்டம்லாம் அஞ்சலி செலுத்த மட்டும்தான் வந்துச்சு தவிர கூட்டம் ஓட்டா மாறாது. அவங்க யாரும் தேமுதிக தொண்டர்கள் இல்லை, அபிமானிகள் இல்லை. அவர் மேல ஒரு நன்மதிப்புனால அஞ்சலி செலுத்த வந்தாங்க. எல்லா கட்சிக்காரனும் அதுல இருந்தான். இந்த மாதிரி அது புரியாம இவ்வளவு பேர் கூட்டம் இருக்காங்க, நாம இனிமே வச்சதுதான் சட்டம்னு சொல்லிட்டு அப்பவே ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து வந்துட்டாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. என்ன ஒரு அறிவிப்பு அப்படின்னா, எங்களோடு நாங்க கூட்டணிக்கு தயாரா இருக்கோம், இவங்க கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. யாரு வந்து இப்ப பாமக லெவலுக்கு ஆயிட்டாங்க, யாரு என்ன பெருசா கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு அந்த பக்கம் போயிடலான்னு. இதுல வந்து ஆசைப்படுறது தப்பு இல்லை, பேராசை லெவல்ல ஒரு விஷயம் பட்டிருக்காங்க. எப்படின்னா 14 இடங்கள் நீங்க வந்து ஒதுக்கணும் மக்களவை தேர்தலில், ஒரு ராஜ்யசபா எம்பி ஒதுக்கணும். இந்த சீட் ஷேரிங்கை யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட நாங்கள் கூட்டணி அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்களுக்கு ஒரு உண்மை தெரியல, எப்படி இருந்தாலும் குறைந்தபட்சம் 6% மேல் வாக்குகள் வாங்கினாதான் இந்த கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அது இருக்கும். இல்லைன்னா அந்த கட்சி வந்து அந்த தன்னுடைய அங்கீகாரத்தை இழந்துரும். தேமுதிக என்கிற அங்கீகாரம் அந்த கட்சிக்கு கிடைக்காம போயிடும். ஏற்கனவே கடந்த தேர்தல், கடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அந்த தேர்தலில் அந்த கட்சி ஒரே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. ஸோ வாக்கு சதவீதம் பயங்கரமா அப்படியே கழுத தேஞ்சு கட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அவங்க வாக்கு சதவீதம் 0.97 லெவல்ல தான் இருக்கு, 1% கூட இல்லை. இந்த லட்சணத்துல எங்களுக்கு 14 இடங்கள் கொடுக்கணும், ஒரு ராஜ்யசபா சீட் வேணும்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. இப்ப இது இவங்க யாரோட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா ரெண்டு பக்கமும் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பக்கம் யாருன்னா, ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பாஜக. பாஜக கிட்ட போவதுக்கான நோக்கம் என்னன்னா, எப்படியும் அவங்க ஆட்சியை பிடிப்பாங்க, நாம ஒரு ராஜ்யசபா சீட் வாங்கி எப்படியாவது ஒரு மந்திரி ஆயிடலாம், இல்ல ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பின்றது கம்பல்சரி நமக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை இதோடு சேர்ந்து பணமும் நம்ம கிட்ட கேட்டு வாங்கிக்கலான்ற ஒரு நோக்கம் ஓடுது. இன்னொரு நோக்கம், அதிமுகவோட டிராவல் பண்ணோம்னா வாக்கு வங்கியை நம்ம வந்து அந்த வாக்கு விஷயத்தை உயர்த்திக்கலாம், நமக்கு குறைந்தபட்சம் 6% மேல வாங்கினாதான் கட்சியினுடைய அங்கீகாரத்தை தக்க வச்சுக்க முடியும், அப்ப அது நமக்கு வேணும்ன்றது ஒரு பக்கம். என்ன முடிவெடுக்க போறாங்க, யாரோடு இவங்க அணி சேர போறாங்க அப்படின்றது இன்னும் சில தினங்கள்ல வெளிச்சத்துக்கு வந்துடும். 14 சீட்டு கேட்டு ஒரு கேட்டை போட்டிருக்காங்கல்ல, நிச்சயமா 14 சீட்டு தருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அதிமுக அவங்க கதவை திறக்காது. அவங்களுக்கு 14 சீட்டு தருவதற்கு பாஜக ஒத்து வருமானா நிச்சயமா ஒத்து வரும். ஏன்னா அங்க ஆளே கிடையாது. அவங்க வந்து எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டு கிடைக்கிற இடத்துல தான் நிக்க முடியும், வேற வழியே கிடையாது. ஸோ அந்த அந்த வகையில சீட் ஷேரிங் விஷயத்துல பாஜகவுக்கு அவர்கள் தருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு இவர்கள்ட்ட செல்வாக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா 0. விஜயகாந்துக்கு பிறகு அந்த கட்சியில செல்வாக்கு மிக்க தலைவர்களா யாருமே கிடையாது. பிரேமலதா அவர்களோ இல்லைன்னா அவங்களுடைய தம்பியா இருக்கிற எல்கே சுதீஷோ ஒரு பெரிய அறியப்பட்ட தலைவர்களாக கிடையாது. அவங்க மீது இருந்த நன்மதிப்பு உங்க பெருசா இல்லை. இப்ப விஜயகாந்தினுடைய மகன் விஜய பிரபாகரனோ இல்லைன்னா இன்னொருத்தரோ, இன்னொரு 2 பசங்க இருக்காங்கல்ல, 2 பசங்கள் மீதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. ஸோ இவரெல்லாம் இன்னும் அரசியல்ல அரிச்சோடி கூட தெரிஞ்சுக்காத ஆட்கள். இவங்களை நம்பி எப்படி வாக்கு போடுவாங்க, எப்படி வந்து வந்து இவங்க ஜெயிக்க முடியும்? ஸோ அடிப்படையில தேமுதிக பெரும் தள்ளாட்டத்தில் தான் இருக்கு. ஸோ இதுதான் அவங்களோட நிலைமை. இப்ப பாமக கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, பாமக எப்பவும் போல வழக்கம் போல அவங்க முதல் தேர்தலில் எப்படி ரெட்டை சவாரி பண்ணாங்களோ அதே மாதிரிதான் இப்பவும் இருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுகவோட அணி சேருவதற்கு ஒரு கூட்டம், அது தயாராகி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜகவோட பேரலா ஒரு பேச்சு நடத்திட்டு இருக்காங்க. அப்பா ராமதாஸ் அவர்கள், அவரு டாக்டர் ராமதாஸ் வந்து அதிமுகவோட கூட்டணி போகணும்னு நினைக்கிறாரு. மகன் அன்புமணி வந்து பாஜகவோட கூட்டணி போகணும்னு நினைக்கிறாரு. என்ன காரணம்னா, அப்பா பேசுறத பையன் கேட்கறது கிடையாது, பையன் பேசுறத அப்பா கேட்கறது இல்லை. இதுல வந்து பையனுடைய கை தான் அதிகமா ஓங்கி இருக்கு. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படி இருந்தாலும் பாஜக ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சிரும், அப்ப நம்ம எப்படியாவது அங்க கூட்டணி போட்டோம்னா ஒரு ராஜ்யசபா சீட் வாங்கிட்டோம்னா மீண்டும் நம்ம மந்திரி ஆயிடலான்னு மந்திரி கனவுல மிதக்கிறாரு. இது நடக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. அவர்களுக்கும் என்னன்னா, கட்சியுடைய அங்கீகாரம்ன்ற ஒரு விஷயம் இருந்தா கூட இங்க வந்து எம்பி லெவல்ல ஒருத்தர் கூட கிடையாது. அவர் ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியா தான் இருக்காரு. அதுவும் அதிமுக போட்ட பிச்சை, அதிமுக தயவுல தான் அவர் எம்பியா இருக்காரு. அதிமுக எம்பி ஆன அடுத்த ஈரம் காய்வதற்குள் அதிமுகவே கழுவி கழுவி ஊத்துன கும்பல் தான் இந்த பாமக கும்பல். இப்ப இவர்களுக்கும் ரெட்டை சவாரி தான். எங்க பெட்டி ஜாஸ்தியா வருது, எங்க வந்து சீட் அதிகமா கொடுப்பாங்களோ அந்த பக்கம் தாவிடுவாங்க. அன்புமணியுடைய முழுக்க முழுக்க பார்வை முழுக்க பாஜக பக்கம் தான் இருக்கு. சோ அதுவும் திரிசங்கு சொர்க்க நிலையில தான் இருக்காங்க. அதிமுக எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இவர்களெல்லாம் கண்டுக்கவே இல்லை, கன்சிடரே பண்ணல. ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படி இருந்தாலும் ராமதாஸ் நம்மளோடு அணி சேர்ந்துருவாரு, அவர் நம்மளோடு இருந்தா பரவாயில்ல, நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வாங்கி ஜெயிச்சிட முடியும்னு எடப்பாடி ஒரு தனி ட்ராக்ல ஓட்டிட்டு இருக்காரு. ஆனா எடப்பாடியுடைய நம்பிக்கையை கெடுக்கிற விதமா இவங்க பாஜக ஒரு பக்கம் டிடிவி தினகரன், இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் சசிகலா, இப்படின்னு பல பேரோட அதிமுக வாக்குகளை கபலீகரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இன்னைக்கு ஒரு முக்கியமான நாளிதழில் நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய தலைப்பு செய்தி வந்துச்சு. கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கிறது அமித்ஷா பேசினார். ஆனா அவர் பேசின அதே நேரத்துல காலையில அந்த பேப்பர்ல அந்த செய்தி வந்திருக்கு. அதே நாள் காலையில இங்க பேப்பர்ல படிச்ச பலரும் அவர் என்னடா இது அமித்ஷா வந்து கூட்டணி கதவு திறந்திருக்குன்னு தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்காரு, ஆனா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த எக்ஸ் எம்எல்ஏக்கள், அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் பலர் கிட்டத்தட்ட ஒரு 14 பேருக்கு மேல போய் எங்க சேர்ந்திருக்காங்கன்னா பாஜக போய் சேர்ந்திருக்காங்க. யாரா இந்த எம்எல்ஏக்கள்னா பேரும் தெரியல, ஊரும் தெரியல. ஒரு காலகட்டத்தில் அவங்க எம்எல்ஏ இருந்திருக்காங்க. ஜெயலலிதா அம்மையார் காலத்துல, எம்ஜிஆர் காலத்துல, அது மாதிரி வந்து எம்எல்ஏக்களா இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி அடையாளமே தெரியாத பூரா எல்லாம் ரிட்டையர்டு கேஸுங்க, யாருமே தெரியல. அவங்கெல்லாம் எப்ப கட்சியில என்னவா இருந்தான்னு கூட எம்எல்ஏவா இருந்தாங்க. ஆனா இப்ப வெளியில பேசுகிற பொருள் என்னன்னா, அதிமுக எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைந்தார்கள் அப்படின்னு. அப்ப தார்மீக அடிப்படையில கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பே இல்லாம அவர் கதவு திறந்து வச்சிருக்குன்னு சொல்லி கூட்டணி கட்சியில இருக்க ஒருத்தரை உள்ள கூப்பிட்டு சேர்த்துக்கிறீங்கன்னா இந்த பக்கம் கூட்டணி கதவை மூடிடுவாங்கல்ல, மரபே இல்லைல்ல, மரியாதையே இல்லைல்ல, தார்மீக அடிப்படையில நீங்க இது செய்யவே கூடாது இல்ல. அப்ப என்ன அர்த்தம்னா பாஜகவை பாஜகவுடைய இன்னொரு முகம் வந்து வெளிப்படுத்துச்சு. இன்னொரு முகம்னா என்னது? மிரட்டல் முகம். இப்ப அதிமுக எடப்பாடிக்கு சொல்லாமல் ஒரு விஷயத்த சொல்றாங்க, நீ மரியாதையா எங்களோட கூட்டணிக்கு வந்தீங்கன்னா அதிமுக இருக்கும், இல்லைன்னா இதே மாதிரி எல்லாரையும் நாங்க வந்து விலை கொடுத்து தூக்கிடுவோம், அதிமுகவை இல்லாம ஆக்கிடுவோம், கடைசியில எல்லாம் ஒட்டுமொத்தமா எங்க பக்கத்துல வந்துருவாங்க, தேர்தல் கமிஷன் எங்களோடு இருக்கிறது, ரெட்டலையை முடக்கிட்டா நீங்க எல்லாம் தெருவுல தான் நிக்கணும், உங்களுக்கு செல்வாக்கு எல்லாம் போயிடும்னு சொல்லாமல் பாஜக மிரட்டுகிறது அப்படின்றது இதன் மூலமா புரிஞ்சுக்க முடியும் நம்ம. ஆனா நாங்க அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்க ரொம்ப நேர்மையா இருக்கோம் அப்படின்னு அண்ணாமலை பேசினா கூட அண்ணாமலை செல்வாக்கு எடுபடலை. ஏன்னா கூட்டணி குறித்து முடிவெடுக்கிற விஷயத்துல டெல்லி மேலிடம் தான் முடிவெடுக்கும். டெல்லி மேலிடத்துல தான் அமித்ஷா தான் சொல்றாரு கூட்டணி கதவு திறந்திருக்குன்னு. இங்க அண்ணாமலை போஸ்ட்மேன் உத்தியோகம் தான் பாக்குறாரு. அதனால அவருக்கு அங்க என்ன சொல்றாங்களோ தபால், இங்க அந்த தபாலை வாங்கி அப்படியே எடுத்துட்டு போய் கொடுக்கணும், பிரிச்சுலாம் படிக்கக்கூடாது, படிக்கிற அதிகாரம் இவருக்கு இல்லை. ஸோ போஸ்ட்மேன் உத்தியோகம் தான் பார்த்துட்டு இருக்காரு. தேர்தல் நெருக்கத்துல அண்ணாமலை தூக்கி விட்டுருவாங்க, அவருக்கு அந்த பதவியும் இருக்காது, அந்த மரியாதையும் அவருக்கு வழங்கப்படாது. ஸோ இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் அவங்களுடைய அந்த கூட்டணி கட்சிகள் அந்த விரிசலோ பிரச்சனையோ வராம ரொம்ப தெளிவா அவங்களுடைய கூட்டணி பேரத்தை தொடங்கி இருக்கிறார்கள். எப்படினாலும் கடந்த முறை பெற்ற அதே வாக்கு அதே இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மட்டும் மாற்றங்கள் இருக்குமே தவிர கூடுமான வரைக்கும் அதே இடங்கள் அதே மாதிரியான நிலைப்பாடு தான் இருக்கும்னு சொல்லி கிடைக்கிற தகவல் சொல்லுது. ஆனால் காங்கிரஸே சில தொகுதிகளை இந்த தொகுதி வேண்டாம் எங்களுக்கு, எங்களுக்கு வேறு தொகுதியில் மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி சில கோரிக்கைகளை வைத்ததாம், அது பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யப்படும் அப்படின்ற விஷயமும் சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் 2 தொகுதியில நின்னாங்க, 2 தொகுதியில ஜெயிச்சிட்டாங்க. இப்ப அவர்கள் கூடுதலாக சில தொகுதிகள் கேட்பதாக சொல்லப்படுகிறது. எப்படினாலும் ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதியில் அவங்களுக்கு உறுதி, அதுல மாற்றம் இல்லை. ஸோ அந்த எண்ணிக்கை அவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் ஏற்கனவே பெற்ற தொகுதிகள் வென்ற தொகுதிகள்னு ஒரு கணக்கு இருக்கு. பெற்ற தொகுதிகளோட வென்ற தொகுதிகள் ரொம்ப முக்கியன்றதுனால அவர்களுக்கும் கூட்டணியில பெரிய மாற்றமோ இடஒதுக்கீடுல பெரிய மாற்றமோ வரப்போவதில்லை. ஸோ திமுக கூட்டணி பலமாக இருக்கிறதாகவே தோன்றுகிறது. ஆனால் அதே நேரத்துல இவர்கள் குறிப்பா அந்த கூட்டணியில குழப்பம் இல்லாம இருந்தா கூட எந்திரத்தின் மூலமா திருட்டுத்தனம் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா பரவலா நாடு முழுக்க எழும்பி இருக்கிற அந்த பிரச்சனை இங்கேயும் எழும்ப தொடங்கி இருக்கிறது. அது பெரும் சிக்கலை ஏற்படுத்தலாம். ஸோ அந்த வகையில வந்து இப்ப ஓட்டுச்சீட்டு முறையில வந்தா பாஜக டெபாசிட் கூட வாங்காதுன்னு தான் நிதர்சனமான உண்மை. பாஜக ஜெயிக்குமான்னு கேட்டீங்கன்னா டெபாசிட்டே வாங்காத அப்புறம் எப்படி ஜெயிப்பாங்க? உதாரணத்துக்கு நீங்க வந்து சண்டிகர் மேயர் தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வாக்குச்சீட்டு முறையில வந்து வந்தப்ப 20 இடங்கள்ல பெற்ற காங்கிரசும் ஆம் ஆத்மியும் ஜெயிச்சிருக்கணும். ஆனா அவர்கள் தோற்றதாக அறிவிக்கிறாங்க. 16 இடங்கள் 14 இடங்கள் வைத்திருக்கிற பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறாங்க. இப்ப நீதிமன்றத்துல நீதியரசர் வந்து பெரிய குட்டுன்னு வச்சிருக்காரு, நீங்க பண்ண எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மேயருக்கான எந்த அதிகாரம் வழங்கப்படாது, மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் நீங்க மேயர் கிடையாதுன்றதையும் சொல்லிட்டாங்க. இதுதான் இப்ப இருக்கிற நிலைமையான ஒரு விஷயமா ஓடிட்டு இருக்கு. ஸோ தேமுதிகவுடைய கனவு மிகப்பெரிய பேராசைக்கான கனவா இருக்கிறது. 14 இடங்கள், ஒரு ராஜ்யசபா சீட்டு. இப்ப பாமக இன்னும் எதுவும் சொல்லாம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்ல போறாங்க, என்ன செக் வைக்க போறாங்க, இதற்கு எப்படி எதிர்வினை ஆற்றப் போகிறது கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சி? இப்ப நீங்க வந்து 3 அணி இங்க உருவாகுமா? ஏற்கனவே திமுக அணி, அப்புறம் அதிமுக அணி, மூன்றாவது ஒரு அணி உருவாகுமா? 3 அணிகள் நின்றால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்ற விஷயம் வரும்போது இப்ப புதுசா கட்சிக்குள்ள வந்திருக்கிற விஜயை வந்து நம்ம கவனத்தில் எடுக்கணும். vijay கவனத்துல வந்தா விஜயினுடைய அந்த ரசிகர்கள் பலம், அவர்களுக்கு இந்த ரசிகர் பலம் ஓட்டாக மாறுமா? ஓட்டு போடுவாங்களா? இவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேர்தல் எங்களுக்கு முக்கியமில்லை, இந்த தேர்தல் குறித்து நான் எந்த கருத்தும் சொல்ல போறதில்ல, என்னுடைய இலக்கு 26ன்ட்டாரு. ஸோ 26 வரைக்கும் இந்த தொண்டர்கள் எல்லாம், அந்த ரசிகர்கள் எல்லாம் தொண்டர்களா இவரோட பயணிப்பாங்களா? இல்ல 24 தேர்தலே கலகலத்துருமா? 26 வருவதற்குள் தொடங்கின கட்சி கரைஞ்சிருமா அப்படின்ற ஒரு பதட்டமும் இருக்கதான் செய்யுது. ஏன்னா இப்ப பேருக்கே சிக்கல் வந்திருக்கு. இந்த இதோடு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பேருக்கே சிக்கல் இருக்குன்னு எதை சொல்றேன் அப்படின்னா, வேல்முருகன் இருக்காரு, எம்எல்ஏ வேல்முருகன். அவர் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வச்சிருக்காரு. அதை ஷார்ட் ஃபார்ம்ல tvk தான் கூப்பிடுவாங்க. அந்த டிவிகேவும் இவரு ஆரம்பிச்சிருக்க, vijay ஆரம்பிச்சிருக்க கட்சி, அதாவது என்னன்னா வந்து தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகமும் tvk தான் ஷார்ட் ஃபார்ம்ல இங்கிலீஷ்ல கூப்பிடுவாங்க. ஸோ இவர் என்ன சொல்லிட்டாரு இப்ப, ஏற்கனவே எந்த கட்சியை நீங்க பதிவு பண்ணாலும் அவர்கள் பொது வெளியில அறிவிப்பு ஒண்ணு வெளியிடுவாங்க. இந்த தலைப்பு கேட்டிருக்காங்க, அரசியல் கட்சியா பதிவு பண்றது கேட்டிருக்காங்க, இந்த தலைப்பு மீது இந்த பெயர் மீது உங்களுக்கு எதுவும் ஆட்சேபனை இருந்தால் நீங்க எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, அந்த ஆட்சேபனைகள் நியாயமான ஆட்சேபனையா இருக்கும் பட்சத்தில் இந்த பேர் வழங்கப்படாது அப்படின்றது தேர்தல் கமிஷனுடைய விதிமுறையில ஒண்ணு. சோ இப்ப இவர்கள் வந்து ஆட்சேபனை வந்து தெரிவிக்கிற பட்சத்துல, யாருன்னா வேல்முருகன் ஆட்சேபனை தெரிவிப்பேன்னு சொல்லிட்டாரு, அப்ப தெரிவிப்பேன்னு சொல்லிட்டா தமிழக வெற்றி கழகமே வந்து பேர் மாற வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். அப்ப அவங்க வேற என்ன பேர்ல போவாங்க? இப்ப அப்ப அறிவிச்சது பேர் வந்து மாற்றப்படும் அப்படிதான் இப்ப தோணுது. என்ன நடக்கும்ன்றத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பார்க்கலாம். இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க இந்த கூட்டணியினுடைய பேச்சுவார்த்தை பஞ்சாயத்துகள். இது எவ்வளவு தூரத்துக்கு சூடு பிடிச்சு கடைசியில 3 அணிகள் நிற்க போகிறதா, வழக்கம் போல 2 அணி நிற்க போகிறதா அப்படின்றத இன்னும் சில தினங்கள்ல அது வெளிப்படையா வந்துரும். அது குறித்து வரும்போது மீண்டும் பல விஷயங்கள் குறித்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.